ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் முப்பதாம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக வந்து பார்த்துடலாம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று ஷாக் அடித்து வரிசையாக நின்றுட்டு இருக்காங்க. வந்து மீனா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து விஜயா மூலியமாக தான் எல்லாருக்கும் ஷாக் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உள்ளே போயிட்டு பூரி கட்டை எடுத்துகிட்டு வராங்க. என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, எனக்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே அடி கையிலேயே அவ்வளோதான், எல்லாம் தொப்புன்னு கீழே விழுறாங்க. உடனே வந்து எல்லாம் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. ரோகிணிகிட்ட வந்து எனக்கு ஏதாவது ஒரு மசாஜ் பண்ணிவிடு ரோகிணி, என் கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி வந்து விஜயா, நான் கூட நீ என்னை மன்னிச்சிட்டான்னு நினச்சேன், நீ இன்னும் என் மேலே கோவமாக தான் இருக்கியான்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் உன் மேலே கோவமாக தான் இருக்கேன், உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருமா, என் மேலே இன்னும் அவளுக்கு கோவமே போகல, சரி நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே விஜயா வந்து மீனா வந்து திட்டுறாங்க, எத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தேன் இந்த மாதிரி என்னை அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக முத்து வந்து வராரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க இவங்க எல்லாருக்கும் ஷாக் அடிச்சிருச்சுங்க, நான் தாங்க அத்தையை வந்து கட்டையால் வந்து அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களை காப்பாற்ற தானே அவள் அடிச்சிருக்கா, அது கூட நீங்கள் வந்து திட்டுவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. அது இருக்கட்டும், கீழே வந்து மெயின் ஆஃப் பண்ணில இருந்தது, யார் வந்து மெயினை போட்டது அப்படின்னு சொல்லும்போது நான் தான், எல்லாரும் வந்து ரெடியாகி ஆஃபீஸ்க்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு மெயினை போட்டேன் அப்படின்னது எல்லாரும் மனோஜை வந்து முறைக்கிறாங்க. ஏன்னா வந்து முத்து வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் வந்து மெயின் ஆஃப் பண்ணிருக்கு, யாரும் போடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து போறாரு. இருந்தாலும் இவர் வந்து போட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க பாட்டிக்கு போயிடுறாங்க. அப்புறம் மனோஜ் வந்து விஜயாட்ட சொல்கிறாங்க, அம்மா பாத்தியாம்மா, முதல்ல ஃபேன் வந்து உன் மேலே விழ பார்த்தது, இப்போ ஷாக் அடிச்சிருச்சு, அந்த செய்வினை எடுக்கலன்னா உயிருக்கே ஆபத்தாயிடும்னு சொல்லிட்டு மறுபடியும் பயப்படுத்துறாங்க. சரிடா சரிடா ஓவரா பயப்படுத்தாதடா, நான் வந்து அந்த பரிகாரத்தை பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கல்யாண மண்டபத்துலேருந்து மீனாக்கு வந்து கால் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து நேற்று நீ வந்துட்டு போனலம்மா, அதனால முதலாளி வந்து உனக்கு ஆர்டர் கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னதும் மீனா வந்து போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டெக்கரேஷன் ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. அட்வான்ஸாக பத்தாயிரம் ரூபாய் பணமும் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு மீனா வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வீட்டில் வந்து எல்லாருக்கும் வந்து சொல்கிறாங்க. வழக்கம் போல் விஜயா வந்து திட்டுறாங்க, ஆமாம் பெரிய இந்த ஆர்டர் வந்து வாங்கிட்டா, அதுக்கு வந்து ஸ்வீட்டை வேற வச்சு கொண்டாடுறா அப்படின்னு விஜயா சொல்லும்போது அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, நீ வேணா பார்த்துட்டே இரு, கண்டிப்பாக மீனா வந்து ஒரு பெரிய தொழிலதிபராக வரதான் போறா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழிலதிபரா எது இந்த பூ கட்டுறதெல்லாம் தொழிலதிபர்னா அப்போ ரோகிணி பண்ண பிஸ்னஸ் என்ன சொல்கிறது, மனோஜ் பண்ணுற பிஸ்னஸ் வந்து என்ன சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் இவ பண்ணுறதை ஓவராக சொல்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜும் வராங்க. உடனே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரோகிணிக்கு வந்து ஸ்வீட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னதும் கங்க்ராட்ஸ் அப்படின்ட்டு ரோகிணி வந்து ஸ்வீட் எடுத்துக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து எனக்கு வேணாம், எந்த கடையில் வாங்கின ஸ்வீட்டோ அப்படின்னதும் எல்லாம் நல்ல கடையில் வாங்கினதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோகிணிட்ட மீனா. அதுக்கப்புறம் ரவியும் ஸ்ருதியும் வராங்க. ரவிக்கு வந்து ஸ்வீட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதும் அவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. கரெக்டாக முத்து வந்து அப்போ வராரு. முத்து வந்து இந்த மாதிரி வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பணத்தையும் வந்து முத்துட்ட கொடுக்குறாங்க மீனா.
விஜயா முன்னாடி சண்டை போடுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறதுனால ஸ்ருதி வந்து அப்படியே வேண்டாவிருப்பா ஸ்வீட் எடுக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு செலப்ரேஷன் பண்ணியே ஆகணும் மீனா, இன்னைக்கு வந்து நீ எல்லாருக்கும் பிரியாணி செஞ்சுட்டு வந்து உங்கள் அம்மா வீட்டுக்கு அப்புறம் என் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து இன்னைக்கு வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு பிரியாணி செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க வந்து பிரியாணி சூப்பராக செய்வாங்க, நான் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வரேன், எனக்கு அவ்வளோ அளவெல்லாம் செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு மீனா வந்து போகிறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன், அதனால நீயே செய் மீனா அப்படின்னு சொல்லிட்டு வா உன்னை எனக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து கறி வாங்கி கொடுக்குறேன், அங்கே வந்து கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இலை இலை ஆட்டுக்கறியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த கடை தான் ரோகிணியோட மலேசியா மாமாவோட கறிக்கடை. கடை பக்கத்தில் போனதுமே கரெக்டாக மீனாக்கு வந்து அவங்க அம்மா ஃபோன் பண்ண உடனே நான் போய் கறி வாங்கிட்டு இருக்கேன் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போகிறாங்க. இந்த மாதிரி அந்த கடைக்காரங்க வந்து ரொம்ப பழக்கம் போல் அந்த மலேசியா மாமா வந்து அந்த மீனாவோட ஃப்ரெண்டுக்கு உடனே வந்து இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு தான் கறி வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவள் அங்கே தான் ஃபோன் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இவர் வந்து பார்த்துட்டு ஐயோ இது முத்துவோட சம்சாரமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கி போயிடுறாரு. இருந்தாலும் வந்து அவர் துண்டு வச்சுட்டு இருக்காரு, அந்த துண்டில் வந்து முகத்தை வந்து மறைச்சிக்கிறாரு. மீனா வந்து பார்க்கும்போது அவர் தான் மலேசியா மாமான்னு தெரியறதில்ல. இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்கப்புறம் மீனா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. எப்போ இவங்க வந்தாலும் நல்ல கறியாக கொடுங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. ஆ இவ புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சால் அவ்வளோதான், என்னை வந்து அவன் கொத்து கறி ஆக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுலேயே வந்து நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து கறியெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட முடிச்சுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. பார்த்தா கீழே வச்சு பிரியாணியை வந்து கம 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 கமன்னு பண்ணிட்டு இருக்காங்க மீனா. ஆனால் வந்து விஜயா மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் வந்து விரதம் இருக்காங்க இல்லையா, அதனால விஜயா வந்து மனோஜை திட்டிட்டு இருக்காங்க, என்னையும் சாப்பிட விடாம பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோகிணி வந்து ரொம்ப thanks Manoj, நல்ல வழியா உனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது நான் தான், நீ சொல்லலை, இல்லைன்னா இந்நேரத்துக்கு என்னாலையும் பிரியாணி சாப்பிட முடியாமல் போயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காமெடின்ற பேரில் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வந்து ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் ஏதோ தானோன்னு போயிட்டு இருக்கு. எப்போதான் அந்த சுவாரஸ்யம் வரும் வரும்னு சொல்லிட்டு நம்மளும் எதிர்பார்த்துட்டே இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.